இரண்டாம் ஹென்றி அரசன் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு முதல் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை இங்கிலாந்து தேசத்தை ஆண்டு வந்தார். இவருடைய அமைச்சரவையிலே செயல்பட்டுக் கொண்டிருந்தவர் தான் தாமஸ் பெக்ஃபட் என்பவர். அவர் இரண்டாம் ஹென்றி அரசனுக்கு மிக நெருக்கமான நண்பராகவும் இருந்தார். கேண்டர்பெரி ஆங்கில திருச்சபையினுடைய பேராயராக தாமஸ் பெக்பெட் அவர்களை இரண்டாம் ஹென்றி அவர்களே நியமனம் செய்தார். அபிஷேக ஆராதனையும் நடைபெற்றது. திருச்சபையினுடைய ஊழியத்தை பொறுப்படுத்த தாமஸ் பெக்பெட் மிகவும் கண்ணும் கருத்துமாய் தன்னுடைய திருச்சபை வேலையை செய்து வந்தார். ஆனால் இவரை அந்த பொறுப்பிற்கு நியமித்த இரண்டாம் ஹென்றி அரசனுக்கு அவர் இப்படி முழுமையாக அர்ப்பணிப்போடு சபை வேலைகளை செய்வதில் விருப்பமில்லாதவராக மனம் சலித்துக் கொண்டார். பேராயராக பொறுப்படுத்த தாமஸ் பெக்கெட் ஆலய காரியங்களிலே அர்ப்பணிப்போடு செயல்பட அவருடைய வாழ்க்கை மிகவும் மென்மையானதாகவும் பயபக்தி உள்ள ஒருவராகவும் மாறிக்கொண்டே இருந்தார். இவரது இந்த மாற்றம் அரசனுக்கு உண்மையிலேயே மகிழ்ச்சியை கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் இந்த மாற்றத்தை அரசன் எதிர்பார்க்கவும் இல்லை, அதில் விருப்பம் கொள்ளவும் இல்லை. இதை பற்றி அரசன் மற்றவர்களிடத்தில் முறுமுறுத்துக் கொண்டிருந்ததை கேள்விப்பட்ட இரண்டு போர் வீரர்கள் ஒரு நாள் பேராயர் அவர்கள் ஜெபம் செய்து கொண்டிருந்த பொழுது அவரை கொலை செய்து விட்டார்கள். இது நடைபெற்றது ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூன் மாதம் மூன்றாம் தேதி. அரசனுக்கு ஆலோசகராக எத்தனையோ காரியங்களை குறித்து அரசனிடத்திலேயே அவர் பேசிக் கொண்டிருந்தாலும் திருச்சபையின் பொறுப்பு மிக்க தலைவராய் நியமிக்கப்பட்ட பொழுது முழுமையாக தன்னை அந்த பணிக்காக அர்ப்பணித்துக் கொண்ட தாமஸ் பெக்பெட் போல நாமும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்பை நிறைவேற்ற நம்மை நாமே அர்ப்பணம் செய்திருக்கிறோமா? ஒரு மருத்துவமனையில் நீங்கள் ஒரு வைத்தியராகவோ நர்ஸாகவோ வேலை செய்யலாம். அல்லது ஒரு பள்ளியில் கல்லூரியில் ஆசிரியராக கடவுள் உங்களுக்கு பொறுப்பை கொடுத்திருக்கலாம். அல்லது கிறிஸ்துவின் அன்பை மற்றவர்களுக்கு சொல்லும் ஒரு ஊழியராக நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கலாம். உங்கள் கடந்த காலம் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் இப்பொழுது பொறுப்பை பெற்றிருக்கிற நீங்கள் உங்களையே ஆராய்ந்து பார்த்து உங்கள் பொறுப்பிற்கு தொடர்பில்லாத காரியங்கள் எதையாவது நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் செய்து கொண்டிருப்பீர்கள் என்றால் அதை பூரணமாக விட்டுவிட்டு நீங்கள் அழைக்கப்பட்ட பொறுப்பான பணிக்காக நீங்கள் வாழ்க்கையை அர்ப்பணம் செய்வீர்களா? நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பிற்கு பாத்திரவான்களாய் நடந்து மிகுந்த மனத்தாழ்மையும் சாந்தமும் நீடிய பொறுமையும் உடையவர்களாய் அன்பினால் ஒருவரை ஒருவர் தாங்கி சமாதான கட்டினால் ஆவியின் ஒருமையை காத்துக் கொள்வதற்கு ஜாக்கிரதையாக இருங்கள் என்றுதான் பரிசுத்த வேதமும் நமக்கு ஆலோசனை கூறுகிறது. என்ன கடைபிடிப்போமா?